கூட்டணி, அதாவது தமிழ்நாட்டில் புதிய கூட்டணிகள், புது புது கட்சிகள் வந்து கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். அதெல்லாம் கொள்கையெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் தான் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்டிஏ கூட்டணியில் வந்து டிடிவி தினகரன் இணைந்திருக்கிறார். முன்னாடி வரை என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார்? துரோகியுடன் சேரமாட்டேன்னார் தினகரன். யார்? எடப்பாடி. அவரும் என்ன சொன்னார்? எடப்பாடி அதெல்லாம் கிடையாது, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மூணு பேருக்கும் இடம் இல்லைன்ட்டார். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து என்டிஏ கூட்டணியில் இணைகிறேன். ஏன் இணைகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். மக்கள் நலனுக்காக இணைகிறேன், துரோகத்தெல்லாம் மறந்துட்டேங்கிறார்.
விட்டு கொடுத்து போவர்கள் இன்றைக்கு கெட்டு போவதில்லை. என்னதான் இருந்தாலும் இது வந்து ஒரு பங்காளி சண்டை தான். எங்களுக்குள்ள சண்டையை நாங்க இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்னு சொல்லி ஏற்கனவே பொதுக்குழுவிலே நான் சொன்னேன்.
மக்கள் நலனுக்காக இணை. இவரும் இபி இபிஎஸும் ஒன்றா சேர்ந்துட்டா கூட்டணியில் தமிழ்நாடு தளபதியே மாறிடுங்கிற மாதிரி மக்கள் நலனுக்காக இணைகிறேன்ப்பான்ட்டு இன்னொன்று ஒரு குண்டை தூக்கி போடுறார். ஜே ஜே ஆட்சி, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை திருப்பி கொண்டு வர்றதுக்காக இணைகிறேன்ட்டு.
மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி வருவதற்கு, மக்களாட்சி வருவதற்கு, நல்லாட்சி வருவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது இவர் போயஸ் கார்டன் உள்ளே வரக்கூடாதுன்னு வரட்டுனாங்கன்னு எல்லாரும் அதிமுக காரங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இல்லாமல் அவங்க தான் விரட்டினாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா, ஜே ஜே ஆட்சியை கொண்டு வர்றதுக்காக இணைகிறேன். அரசியலில் இதெல்லாம் சகஜம்னு போக வேண்டியதுதான். அவர் என்ன பண்ணிட்டார், eps இவங்களெல்லாம் சேர்க்க மாட்டேன்னு அவர் டிடிவி தினகரனை வரவேற்கிறேன் அப்படின்ட்டு. டிடிவி தினகரனுக்கு ஃபெரா கேஸ் இருக்குது, முப்பது கோடி, நான் தான் சொன்னேன்ல, ஒரு கேஸ் இருக்குது. அதை தான் பேசியிருப்பாங்க பேரம். அந்த ஃபெரா கேஸை கொஞ்சம் பார்த்து இல்லாமல் பண்ணுங்க அப்படின்னு அவர் அவர் அன்புமணி கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஐயில் ஐயாயிரம் கோடிக்கு அந்த மருத்துவத்துறையில் இருக்க அவர் மந்திரியாக இருக்கும்போது மருத்துவத்தில் நிறையா ஊழல் நடந்து வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது பாமக கட்சிக்காரவங்க சில பேர் ரொம்ப கோவப்படுறாங்க. எங்கே பெண்டிங் இருக்குன்னா உங்களுக்கு நம்பரோடு தரேன், கேஸ் நம்பரோட பெண்டிங் இருக்குது. அதனால் அவர் கூட்டணி சேரும்போது என்ன சொல்கிறாரு, அந்த இதை மட்டும் பார்த்துக்கங்க, சிபிஐ வழக்கு என் மேலே உள்ளதை பார்த்துக்கங்க. இவர் வந்து ஃபெரா வழக்கு, அதனால் இவர் வந்து என் ஃபெரா வழக்கை கொஞ்சம் கண்டுக்காமல் இருக்கேன் அப்படின்னு பேசிட்டாங்க. அப்படி தான் இந்த கூட்டணி அமைஞ்சது. இதுக்கிடையில் உங்களுக்கு இவர் பிரேமலதா. பிரேமலதா அப்போ தான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, வெத்தலை பாக்கெல்லாம் மாற்றியாச்சு, சொல்ல வேண்டியதுதான் பாக்கி, உடனடியே உங்களை சந்திக்கிறேன்னாங்க. இன்னைக்கு சொல்கிறாங்க யாரும் என்னை கூட்டணிக்கு அழைக்கவில்லைங்கிறாங்க.
வரைக்கும் யாரும் எங்களை அணுகவும் இல்லை, எங்களுடன் தொலைபேசியிலும் தொடர்பு கொள்ளல. ஏன்னா அவர் எதற்கு இங்க வந்திருக்காரு என்பது கூட எங்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மை. எனவே உண்மை நிலையை நீங்க போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
என்டிஏ கூட்டணி யாருமே கூப்பிடலங்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாற்றி சொன்னாங்க. அரசியல்வாதிகள் பல்ட்டி மேலே பல்ட்டி அடிக்கிறாங்க. அது என்னாச்சுன்னு தெரியல. எல்லாரும் ஒன்று ஒன்று. அவர் அன்புமணி சிபிஐ கேஸு, அதை சொல்லி பாஜகவோட கூட்டணி. இவர் டிடிவி ஃபெரா கேஸு, அதை சொல்லி அவங்களோட கூட்டணி. அதுக்கடுத்தது இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜ்யசபா சீட்டு, இவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கூட கூட்டணி. அரசியல்வாதி வந்து கொள்கையெல்லாம் தூக்கி போட்டாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா சேர்ந்துடுறது. அதனால் யார் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் பிரேமலதா. அவருக்கும் இவருக்கும் ஒன்று இருக்குது, அன்புமணி ராஜ்யசபா சீட்டு கொடுத்தா ஒய்ஃப் அவங்க மனைவியை வந்து எம்பி ஆக்கிடலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த கூட்டணியுடைய தத்துவமே போச்சு. எப்படி கூட்டணி சேர்றாங்க, என்ன இது பண்ணுறாங்க, கொள்கையெல்லாம் காற்றுல விட்டாங்க. ஆனால் ஓபி ஓபிஎஸ்ஐ எந்த தருணத்திலும் சேர்க்க மாட்டேன்ட்டார் எடப்பாடி. ரொம்ப அதில் வந்து பிடிவாதமாக இருந்துட்டார். ஓபிஎஸ்க்கு இடமே இல்லைன்ட்டார். ஆனால் ஓபிஎஸ் பையன் வந்து இன்றைக்கி என்டிஏ கூட்ட இதில் அந்த பியூஷ் கோயல் வந்த விட்ட அவர் வந்துட்டார். இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா எடப்பாடி என்ன சொல்லுவார், நான் ஓபிஎஸ்ஸை தான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னேன், ஓபிஎஸ் பையனை சொல்லலையே சேர்க்க மாட்டேன்னு. அதனால் ஓபிஎஸ் பையன் வந்து இன்றைக்கி என்டிஏ கூட்டணி கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். எல்லாம் சேர்ந்து ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. விஜய் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரா? ஏன்னா அவர்கிட்ட இருந்தவங்க பூரா ஒன்று ஒன்றா கலந்து போயிட்டாங்க. இப்போ இந்த வைத்தியலிங்கம் முன்னாள் மந்திரி, அவர் இன்னைக்கு விலகி திமுகவில் சேர்ந்துட்டார். ஓபிஎஸ் அணியை விட்டு விலகிட்டேன்ட்டார். விலகிட்டேன்ட்டு திமுக பக்கம் போயிடறாங்க. திமுக பக்கம் சும்மா போகலாம்ல. தாய் கழகத்தில் இணைகிறேங்கிறார். எது தாய் கழகமா? திமுக தாய் கழகமா? அதிமுகவை வந்து திமுகவில் இருந்தால் பிரிஞ்சதான். அதனால் அது தாய் கழகம். எப்படி எப்படி இவங்க போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகினாலும் அண்ணா ஆரம்பித்த தாய் கழகமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அவருக்கும் ஈடி வந்து ரைடு அடித்தான், பல கோடியெல்லாம் பிடிச்சாங்க அவர் வீட்டில் வைத்தியலிங்கம். அப்புறம் ஆஸ்பத்திரியெல்லாம் போய் அட்மிட் ஆனார். அப்புறம் திரும்பி வெளியில் வந்துட்டு இவர் bjp பக்கம் தான் போவாருன்னு நினச்சோம். ஏன்னா ஈடி வந்து ரைடு அடிச்சுட்டாங்க. டக்குன்னு திமுக பக்கம் போயிட்டார். நான் தான் தாய் கழகத்தில் இணைகிறேன். அது தாய் கழகம், அது பேய் கழகம். எம்ஜிஆரை டிஸ்மிஸ் பண்ண பேய் கழகம். நீங்கள் உங்களுக்கு இது வசதி இது வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தாய் கழகம்பீங்களா? எம்ஜிஆர் பேர் சொல்லி கொள்ளையச்சு, எம்ஜிஆர் பேர் படத்தை போட்டு ஜெயலலிதா படத்தை போட்டு ஜெயலலிதா ஆட்சியில் தான் உங்களை மந்திரி ஆக்குனாங்க. சிஎம்டிஏவை கையில் கொடுத்தாங்க. சென்னை பெருநகர அந்த இதை அதை கொடுத்ததில் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வைத்தியலிங்கம் அவ்வளவு சேர்த்தார். இப்போ மறுபடியும் தாய் கழகத்தில் போகிறேன்னு இந்த நன்றியை மறந்துட்டு, இது அதிமுகவை மறந்துட்டு திமுக தாய் கழகம்னு போகிறாங்கன்னா இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள்னால் எப்படி என்ன பண்ண முடியும்? ஆக ஓபிஎஸ் கூடாரம் கிட்டத்தட்ட காலியாகி போச்சு. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, நிறையா அவரும் சம்பாதிச்சிட்டார், ஓபிஎஸ்ஸை நிறைய சம்பாதிச்சிட்டார். ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதே கூப்பிட்டு ப கடுமையாக அவரை சாடினாங்க. இருந்தாலும் அவரும் ஆனால் சம்பாதிச்சதை செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, அதனால் அவர் விட்டு போகிறோம் அப்படிங்கிறத தெரிந்தவர்கள்ட்ட சொல்லிட்டு இங்கே வந்து வெளியில் வந்து இல்லை இல்லை நாங்கள் தாய் கழகம், நான் இங்கே தான் போகணும் அப்படின்ட்டாங்க. ஆக கூட்டணி கணக்குகள் பூரா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே போகிறாங்க. டிடிவி தினகரன் சேர்ந்துருக்கலாம் எடப்பாடிட்ட, ஆனால் நாட்டு வந்து பங்காளி சண்டைங்கிறார். முதல்ல துரோகினார் எடப்பாடியை டிடிவி தினகரன். இப்போ என்ன சொல்கிறாரு, பங்காளிங்கப்பா நாங்கங்கிறார். அது உங்களுக்காகத்தான், தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்காகத்தான் சேரணுங்கிறார். எப்படி பாரு அரசியல் எப்படி தலைகீழாக போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத இப்போ என்டிஏ கூட்டணி. ஆனால் ஒரு ஒரே ஒரு மகிழ்ச்சி, என்டிஏ கூட்டணி கொஞ்சம் பலமாக இருக்குது. ஓபிஎஸ்ஸும் சேர்ந்துட்டா நான் சொன்னது தான், விஜய்க்கும் அதிமுக கூட்டணிக்கும் தான் போட்டி, திமுகலாம் கிடையாது, மூணாவது இடம். அதனால் கொஞ்சம் பலமாகிறது எங்களுக்கு தேவை, திமுகவை தோற்கடிக்கணும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா பலமாக இருந்தீங்கன்னா யார் தோற்கடிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வரவேற்போம், ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்போம். இதுக்கிடையில் இங்கே டிவி கேல பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் பூரா செய்தி என்னென்னா, செங்கோட்டையன் மனம் குமுறுகிறார். செங்கோட்டையன் உள்ளே போய் விஜயை பார்க்க முடியலையா, அவங்க போய் பார்த்தா புஸ்ஸி ஆனந்த் வந்து என்னைய கேட்காம பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. செங்கோட்டையும் பழைய ஆள், புஸ்ஸி ஆனந்த் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருந்தவர் இப்போ அவர் இப்படி சொல்கிறதா செய்தி வந்திருக்கு, அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியலை. இதுக்கிடையில் செங்கோட்டையன் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் கட்சியில் இதுவரை ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்கங்கிறது.
பொதுவாக வந்து ஓட்டர் ஐடியை பொறுத்த அளவுக்கு வந்து நாங்கள் இது வரைக்கும் ஒரு கோடி இருபத்தெட்டு லட்சம் பேர் என்ட்ரி ஆயிட்டாங்க.
அதுக்கு வந்து வாக்காளர் அடையாள அட்டையை வந்து பதிஞ்சு சேர்ந்துருக்காங்க, எல்லாம் ஒரிஜினலுங்கிறது. ஏன்னா திமுக சொல்லிக்கிட்டே முன்னாடி ஒரு கோடி உறுப்பினர்கள்மா, அதுக்கப்புறம் ரெண்டு கோடின்னு மாற்றிட்டாங்க. அவர் எடப்பாடியும் ஒரு கோடினாரு, ரெண்டு கோடினாரு, எதுக்கும் கணக்கு இல்லை. ஆனால் இவர் கணக்கோட சொல்கிறாரு, வாக்காளர் அடையாள அட்டையை வச்சு இன்டர்நெட் இதில் வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான் ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம். ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சம்னா இப்போ மொத்தமே அஞ்சு கோடியே சம்திங் தானே வாக்காளர். இது ஆறு கோடியே இதெல்லாம் போயிடுச்சு, ஒரு கோடி காலியாயிடுச்சு, அஞ்சு கோடியே நாற்பது லட்சம். அதில் ஒரு கோடி இருபத்தி மூணு லட்சம் நாங்கள் தான், இருபத்தி மூணு சதவீதம் வருது. இது வந்து நம்ம உறுப்பினர் ஆனது மட்டும், மற்றவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்கல்ல உறுப்பினர் ஆகாதவங்க, அப்போ நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், முப்பத்தி மூணு சதவீதம் வந்துவிடும் அப்படிங்கிறது.
ஆனால் இது இவர் சொல்கிறது உண்மையானு பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஏன்னா இப்போ இது வந்து இப்போ உளவுத்துறை வந்து க இவருக்கு stalin உக்கே ஒரு இது கொடுத்துருக்கு, அவங்க கட்சியில் ஒரு கோடிக்கு மேலே சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால சேர்ந்துருக்கோம், ஒரு கோடி வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம், ஆனால் அந்த ஒரு கோடியை வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்கள் திட்டம் சரியாக இருக்கணும். எலெக்ஷனில் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் சரியான ஆளை நிறுத்தணும். இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் நீங்கள் நிறுத்துவீங்க, திமுக காரன் தனியாக கூட்டிகிட்டு போய் உதை பண்ணாமா பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. நிறைய பேருக்கு பணத்தை கொடுத்து வாபஸ் வாங்க வைப்பாங்க. திமுகவோட இது நம்ம இந்த இது மாதிரி ஜனநாயகனை சென்சாரில் மாட்டி விட்ட மாதிரி நிறையா இது பண்ணுவாங்க. எலெக்ஷனில் நீங்கள் நாமினேஷன் போட்டு யாரும் வாபஸ் வாங்காத வர ஆளையே கடத்தி கொண்டு போயிடுவான். மாற்றி சொல்லிடாமா, வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லிடாமா, நிறைய விஷயம் தில்லுமுள்ளு வேலை பண்ணுவாங்க. இதெல்லாம் மீறி உங்களுக்கு விஜய் வந்து ஜெயிக்கணும். வெறும் பர்சன்டேஜ் இருந்தால் இப்போ பத்தாது, நல்ல கேண்டிடேட்டை போட்டு நீங்கள் வந்து கொண்டு வந்தால்தான் நீங்கள் வெற்றியை சுவைக்க முடியும். மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க திமுக மேலே. அந்த வெறுப்பை நீங்கள் ஓட்டுகளை மாற்றணும்ல. திமுகவின் வெறுப்பு ஓட்டுகள் ரெண்டாக பிரியும்ல. stalin புலம்பிட்டார், நம்ம எதிர்கட்சி நம்ம கூட்டணி எல்லாம் நமக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். வீட்டுக்கு பொட்டியை கட்டிட்டு ரெடி ஆகிட்டார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு விஜய்க்கே இவ்வளோ பேர் சேர்றாங்க, admk கூட்டணி பலமாகிக்கிட்டே போகுது. போன எம்பி எலெக்ஷனில் பாஜக தனியாக admk தனியாக நின்று பிரித்ததுனால தான் இவர் ஜெயிச்சார் நாற்பதுக்கு நாற்பது. சாரை வச்சு ஏமாத்துனாங்க, அதுவும் போச்சு. அவருக்கு தெரிஞ்சிச்சு நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதான், இருந்தாலும் போர்க்களத்தில் போய் நிற்கணும்ல, அதனால் அவரை நம்மளும் ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ சொல்லிட்டார்.